Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது மாரி எங்கே போனா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மாரியும் தாராவும் நேருக்கு நேராக வந்து மோதுறாங்க. உங்களுக்கு அப்படி என்ன தான் பிரச்சனை? என்னோட தேவி அம்மாவை கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன், அது கனவுல கூட நடக்காது சரியா? நான் இருக்கிற வரைக்கும் நிச்சயம் உன்னையும் தேவி அம்மாவையும் வந்து சேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாறிக்கிட்ட வந்து சவால் விடுறாங்க அந்த இடத்துல. பார்ப்போமா, நிச்சயம் வந்து மாரியம்மன் துணையினால் நிச்சயம் நான் ஜெயிக்க தான் போகிறேன். இந்த வாட்டி நீங்கள் தோக்க தான் போகிறீங்க. நீ என்ன வேணால் நினச்சிக்க, உன்னால் வந்து நேரடியாக என்னெல்லாம் எதிர்க்கவே முடியாது. எத்தனையோ வாட்டி உங்கள் சவாலில் வந்து அசால்ட்டாக வந்து தூசி போல் துரத்தி விட்டாச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்கிற மாதிரி மாறி வந்து சவால் விட்டுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. நீ இப்போ வாங்க போகிறது தான் உண்மையான தேவியம்மா, ஆனால் அது உனக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் ஏதாவது செய்ய முடியும். கூடிய சீக்கிரம் தேவியும் உன்னையும் நான் பிரித்து காட்டுறேங்கிற மாதிரி தாரா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஃபங்க்ஷன் நடக்கிற ஸ்டேஜில் வந்து எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. நிற்கிறப்ப வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னது இன்னமும் வந்து சித்தரை காணுமே அப்படின்னு சொல்லும்போது குருஜி வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. குருஜி வந்தோடனே பூஜையெல்லாம் நாங்கள் அந்த கோயிலில் வந்து பண்ணி முடிச்சிட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த குருஜி வந்து பேசுகிறாங்க. பூஜையை வந்து ஆரம்பிச்சிடலாம். தேவி அம்மா ஃபோட்டோக்கு வந்து அப்படியே பூவெல்லாம் போட்டு நாலஞ்சு மந்திரத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம காளீஸ்வரி அம்மா கிட்ட வந்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் ராசி நட்சத்திரம்லாம் கரெக்டாக இருக்காங்க. அவங்க கையால் வாங்கினா தான் உங்களுக்கு வந்து பரிபூர்ண பலன்லாம் கிடைக்குங்கிற மாதிரி சொல்லும்போது காளீஸ்வரி அம்மாவும் வந்து வந்து வாங்குறாங்க. வாங்கின கையோட வந்து மாரி சூர்யா, நீங்கள் இவங்க அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க தேவி அம்மா வந்து கையில் வந்து வாங்கிக்கங்க. சூர்யா நில்லுப்பா, என் காலில் ஃபஸ்ட்டு விழுவுறத விட எங்கள் அக்கா காலில் ஃபஸ்ட்டு விழு அப்படின்னு சொல்லும்போது காளீஸ்வரிக்கு யார் அக்கா, அதான் சாமுண்டீஸ்வரி தான் வரலையே, நான் தேவி அம்மாவை தான் சொன்னேன்னு சொல்லி தேவி அம்மா காலில் விழுந்து ஃபோட்டோக்கு நேராக ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்த இடத்துல விழுந்தோடனே இவங்க கையில் வந்து வாங்கிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வாங்கினோன்னா எல்லாருக்கும் வந்து சந்தோஷம் தாங்கலை. தாரா மட்டும் முகம் வந்து அப்படியே சுருங்கி போகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ச்சே என்ன சிஸ்டர், நம்மளும் எவ்வளோ தான் போராடுறோம், தேவியம்மான்னு தெரியாமையே வந்து இவங்க இவ்வளோ கொண்டாடுறாங்களே, ஒரு வேளை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஆமாண்டா சங்கரபாணி, நம்மளும் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வாட்டியும், ஆனால் அது சொதப்பிக்கிட்டே போகுதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஸ்ரீஜாலேருந்து ஆஸ்னிலேருந்து எல்லாரும் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. குருஜி வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து தேவியம்மா தேவியம்மான்னு வந்து அன்பா பாசமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சூர்யா வந்து சொல்கிறாங்க, மாரி வந்து சொல்கிறாங்க. அவங்க ஃபேஸில் வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குது. இதை பார்த்தோன்னா தாராவால் ஜீர்ணிக்கவே முடியல. Suriya Maari உங்கள் முகத்தில் சந்தோஷமாக, நான் இருக்கிற வரைக்கும் அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க.
அப்படி வந்து காளீஸ்வரி அம்மாவும் வந்து மூணு வாட்டி வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து மூணு மூணு வாட்டி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தேனு உன்னால் சொல்ல முடியாட்டாலும் நீ சொல்லுமா, மனசார சொல்லுமான்னு அவங்க வந்து அப்படியே மனசார வந்து அவங்களும் வந்து தேவியம்மா தேவியம்மான்னு சொல்கிறாங்க. வெண்ணிலாவும் வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. கடைசியாக தாரா கிட்ட காட்டுறாங்க தேவி அம்மாவை. நீங்கள் குழந்தைய கையில் வாங்கிக்கிட்டு இது மாதிரி சொல்லுங்கன்னொன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா தேவி அம்மா கையில் வாங்கினா தான் அவங்களுக்கு அது மாதிரி பிரச்சனையும் ஆகிடும்ல. இப்போ என்னடா பண்ணுறது சிஸ்டர், நீங்கள் மாட்டினீங்க இப்போன்னு பார்த்து நீங்கள் முடியாதெல்லாம் சொல்ல முடியாது, என்ன சிஸ்டர் பண்ண போகிறீங்க, அதான் எனக்கும் தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல காளீஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. வாங்க வேண்டியதானே, கையில் குழந்தைய வாங்கி அதுக்கப்புறம் பேரை மூணு வாட்டி காதில் வந்து சொல்லுங்கள். கையில் வாங்கினதுக்கப்புறம் எங்கேருந்து பேரை மூணு வாட்டி சொல்கிறது, அதுக்கப்புறம் தாராவை தான் வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி, சிஸ்டர் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள் சிஸ்டர், எனக்கும் ஒன்றும் புரியலையே, ஏன் வாங்குறதுக்கு தயங்குறீங்க, வாங்க வேண்டியதானே, அம்மா வந்து ஒரு வேளை வாங்குறதுக்கு தயங்குறாங்களோன்னு சூர்யா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இன்னமும் எங்களை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களேம்மா, உங்களுக்கு ஏம்மா இந்த வயசில் இவ்வளோ பிடிவாதம்னு எனக்கு தெரியவே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. காளீஸ்வரி வந்து கண்டிக்கிறாங்க. இப்போ நீ வாங்க போறியா இல்லையான்னு சொல்லி காளீஸ்வரி வந்து கேட்டோன்னே, சிஸ்டர் ஆப்பு கேரண்டி, நீங்கள் வாங்குங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது காளீஸ்வரியே வந்து கையில் வாங்கினா என்ன, உனக்கு என்ன கை இது மாதிரி ஆக போகுது அப்படின்னு சொன்னோன்னே, பாரு எல்லாத்தையும் வந்து காளீஸ்வரி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து சொல்கிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கை வந்து எடுத்தோன்னே வந்து தேவி அம்மா வந்து அப்படியே வந்து கையை தூக்கி தாரா மேலே படுது. ஆனால் கை எதுவுமே ஆகலைன்னொன்னே குழந்தைய வாங்கிக்கிட்டே தேவி தேவிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி சங்கரபாணி வந்து ஒரு வாட்டி சொல்லிட்டு விட்டுறாங்க. அரவிந்த் சொல்லிட்டு சூர்யா சொல்லிட்டு எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தேவியை நான் தூக்கணுங்கிறனால தான் இந்த ஒரு வாட்டி இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டா அந்த தேவி, இருப்பினும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்த காரியத்தை நான் சிறப்பாக முடிச்சு கொடுத்தாச்சு. சரி நான் இன்னொரு வாட்டி உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு வரேன், எல்லாரும் பத்திரமா சேஃபாக வந்து இருங்க சரிங்களா, ஒவ்வொருத்தரும் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்காம இருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல காளீஸ்வரி அம்மா சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே சூர்யா நான் ஒரு விஷயத்தை வந்து உனக்கு ரிமெம்பர் பண்ணுறேன். என்ன, எங்கள் அக்கா சாமுண்டீஸ்வரி என்ன சொன்னாங்க, உனக்கும் மாரிக்கும் பிறக்கிற குழந்தைக்கு தான் ஒட்டுமொத்த சொத்தும் வந்து எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. சட்டப்படி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் கூட பண்ணிட்டீங்க இந்த பாப்பாவை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து சொத்தை எல்லாம் வர வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்குது, அந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்கிறதுனால நீங்கள் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து கேட்டுட்டாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. அச்சச்சோ இப்போ சொத்துக்கும் அப்பா என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி சிஸ்டர்கிட்ட முதல்ல இதை சொல்லணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு தாரா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க.
காளீஸ்வரி போகும்போது இந்த குழந்தைக்கு நான் எதுவுமே கொடுக்கலையேன்னு சொல்லி ஒரு பெரிய செயின் எடுத்து அப்படியே கழுத்துலேருந்து எடுத்து போடுறாங்க. இதை வந்து ஹாசினியும் ஸ்ரீஜாவும் பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படியாம்மா, ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பத்திரமா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் காரில் ஏறி மாதம் வந்து கிளம்புறாங்க ஊருக்கு. எல்லோரும் வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப எல்லோரும் வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. தாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க சங்கரபாணி. சிஸ்டர், நம்ம மோசம் போயிட்டோம் சிஸ்டர், என்னடா ஆச்சு, என்னடா ஏமாந்தோம் நம்ம. இவன் வந்து என்ன சொல்லியிருந்தா, நம்ம சாமுண்டீஸ்வரி சொத்தெல்லாம் வந்து சூர்யா குழந்தைக்கும் மாரி குழந்தைக்கும் தானே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா, அது நடக்க போகுது. அதான் இங்கே இல்லவே இல்லையே, அப்புறம் என்ன, அதான் தேவியம்மானு இங்கே இருக்காங்களே, வர வெள்ளிக்கிழமை வந்து ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து தத்தெடுத்து கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து நம்ம வெண்ணிலா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னடா சொல்கிற, இது மாதிரிலாம் நடக்குதா, நிச்சயம் இந்த நம்ம சதித்திட்டம் போட்டு தடுக்கணும். ஆமாம் சிஸ்டர், நம்ம ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி கேட்டோன்னே இவங்க வந்து ஒட்டுமொத்த கதையும் கேட்டு முடிச்சிடுறாங்க. என்னது தேவியம்மா தேவியம்மாங்கிறாங்க, உண்மையிலேயே இவங்க தான் தேவியம்மாவா, இல்லை இவங்க என்ன சொல்ல வராங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.